மன்னார்குடி பிபி மஹால்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு கிழக்கு பக்கம் பார்த்த வீடு தாங்க இது. புதிய வீடுங்க. வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் சேஃப்டி கேட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட சிறப்பு அம்சம் பார்த்திங்கன்னா கார்னர் உள்ள மனை தாங்க இது. பக்கத்தில் ஃபுல்லாக விஐபியான ஏரியா தாங்க வீடெல்லாம் கட்டியிருக்காங்கங்க. இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு தஞ்சாவூர் டு மன்னார்குடி உள்ள சாலை ஒரு எட்நூற்றம்பது மீட்டரிலே இருக்குங்க. பக்கத்தில் எல்லாமே உங்களுக்கு சேஃப்டியான உள்ள ஏரியா தாங்க. ஃப்ரண்ட்டு போர்ஷனில் உங்களுக்கு எலிவேஷன் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வீடு கட்டி குடியேறவங்களுக்கு டிசைன் ஒர்க்லாம் பண்ணி ஃப்ரண்ட்டில் பெயிண்ட்லாம் அடித்தோம்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. வீட்டுக்கு சைட்லேயே மாடி போர்ஷன் கொடுத்துருக்காங்கங்க. இதுக்கு சைடில் வந்துட்டு பாருங்கள், பக்கத்தில் ரோடு போகுது பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே மாடி வீடு தாங்க. ரொம்ப அருமையான ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடியில் ஒரு பதிமூணு சதுர வீடு அழகாக பிட் பண்ணியிருக்காங்கங்க. இந்த வீடு முழுக்க முழுக்க ஒரு சொந்தத்துக்கு கட்டின மாதிரி ரொம்ப அழகாக பில்ட் பண்ணியிருக்காங்கங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டில் வந்து கார் பார்க்கிங்க்கு ரொம்ப அகலமான ஒரு டொயோட்டா கார் நிறுத்துகிற அளவுக்கு சூப்பரான இடம் வசதி இருக்குங்க. வாங்க வீட்டில் போய் பார்க்கலாங்க. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு வராண்டாவே ஒரு கார் பார்க்கிங் நல்ல சைஸில் ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த வீட்டுக்கும் சைடில் உங்களுக்கு மாடி போர்ஷனு இட வசதியும் இருக்குங்க. வாங்க இப்போ வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு போய் பார்த்துடலாங்க. ஃபுல்லாமே தேக்கு மரம் உள்ள நிலக்கதவு இதில் தாங்க பண்ணியிருக்காங்கங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஹால் போர்ஷனு ரொம்ப பேசியஸான தாராளமான ஒரு ஹாலுங்க. சைட்லேயே ஒரு வாஷ் பேஷனும் ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பர்பஸ்க்கு உங்களுக்கு ஆறு டோர் உள்ள விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. டிவி ப்ரொவிஷன் வைக்கிற மாரி இன்டீரியர் ஒர்க்கும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்கங்க. இதில் ஒரு கிளாசிக்கான ஒரு லுக்கில் ரொம்ப ஹை ஸ்டைலிஷாக இந்த ரூமு அமைஞ்சிருக்குங்க. இந்த ஹால் போர்ஷனுக்கும் அடுத்தது உங்களுக்கு கிச்சன் போர்ஷனுங்க. கிச்சன் வந்துட்டு உங்களுக்கு தாராளமான ஸ்பேசியஸாக இருக்குங்க. உள்ளார இன்டீரியர் ஒர்க்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. கபோர்டு வசதிலாம் ரொம்ப சூப்பராகவே உங்களுக்கு உட்டனில் கொடுத்துருக்காங்கங்க. சைடில் வந்துட்டு வாஷ் பேஷன் ஃபெசிலிட்டியோட கீழேயும் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிக்கு கபோர்டு எல்லாமே இன்டீரியர் ஒர்க்லாம் ரொம்ப அழகாகவே பண்ணியிருக்காங்கங்க. இதுக்கு அடுத்தது லெஃப்ட் சைடில் உங்களுக்கு சாமி ரூமுங்க. ரொம்ப கபோர்டு வசதியெலாம் கொடுத்து கீழேயும் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே இதிலே பில்ட் பண்ணியிருக்காங்கங்க. இது வந்து ஹால் போர்ஷனுக்கும் சைடில் வாஷ் பேஷன் ஃபெசிலிட்டியோட ரொம்ப அழகாகவே இந்த ஹாலுங்க. ஹாலுக்கும் அடுத்தது லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ரூமு, ரைட் சைடில் ஒரு ரூமுங்க. இது ரைட் சைடில் உள்ள ரூம் வந்துட்டு ஒரு த்ரீ டோர்ஸ் உள்ள விண்டோஸ் உள்ள ஃபெசிலிட்டியோடு கொடுத்துருக்காங்கங்க. மேலே வந்து இன்டீரியர் பர்பஸ்க்கு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே இதிலே இருக்குங்க. இந்த ரூமுக்கு அடுத்தது இன்னொரு அட்டாச்சோட இந்த ரூம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இன்டீரியர் கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணி வென்டிலேஷன் பர்பஸ்க்கு விண்டோஸ்லாம் இதிலே கொடுத்துருக்காங்கங்க. இதில் வந்து அட்டாச்சு உள்ள ரூமு வென்டிலேஷன் பர்பஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் உள்ள பாத்ரூம் தாங்க இது. இதிலேயே அட்டாச்சு இருக்குங்க.
ஒரு டூ பிஹெச்கே வீடு ரொம்ப அழகான சூப்பராக கட்டப்பட்டிருக்க இந்த வீடு தாங்க இது. இந்த வீட்டுக்கும் சைடில் உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டு பாத்ரூமும் இதிலே கொடுத்துருக்காங்கங்க. சைட்லலாம் உங்களுக்கு வாலில் வந்து டைல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கங்க. பின்னாடி வந்து பேக் சைட் ஏரியாவும் இருக்குங்க. சைடில் வந்துட்டு நம்ம புழங்குறதுக்கு சைடில் காம்பவுண்ட் வால்லாம் கொடுத்துட்டு ரொம்ப அழகாகவே பில்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு வாட்டர் டேப் ஃபெசிலிட்டி இருக்குது. இதுக்கு சைடில் வந்து ஒரு கார்டனிங்கில் வச்சுக்கிற மாதிரி ஒரு ப்ரூ ப்ரொவிஷன்ஸோடு இது கொடுத்துருக்காங்கங்க. இதுக்கும் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேப் ஒன்று இருக்குங்க. அதுக்கும் சைட்லேயும் உங்களுக்கு ஒரு கார்டனிங் வச்சுக்கிற மாதிரி ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. இதுக்கு சைடில் தாங்க மாடி போர்ஷனுக்கு போகிற வழியும் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் கொடுத்துருக்காங்கங்க. இன்டீரியரில் உங்களுக்கு சைடில் இந்தமாரி பேக் சைட்டோட ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சைட்லலாம் உங்களுக்கு காம்பவுண்டு வால்லாம் ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காங்கங்க. சைடில் வந்து வராண்டா போர்ஷனு இந்த இது இருக்குங்க. இப்போ நம்ம மாடி போர்ஷனில் போய் பார்த்துடலாங்க. மாடியில் வந்துட்டு நம்ம ஃப்யூச்சரில் ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு சிறந்த இடமா இந்த வீடு இருக்குங்க. இந்த வீட்டுக்கும் பக்கத்தில் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மாடி வீடு தாங்க இருக்குது. ஒரு தஞ்சாவூர் டு மன்னார்குடி போகிற வழியில் பிபி மஹால்லேருந்து ஒரு எட்நூற்றம்பது தொள்ளாயிரம் மீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மேலே வாசல் பக்கத்துலேயே இருக்குங்க. இங்கேயும் இங்கேருந்து பஸ் ஸ்டாம்பு ஒரு தொள்ளாயிரம் மீட்டர்லேயே இருக்குங்க. மாடியில் வந்து வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டியோட ஃப்யூச்சரில் வீடு கட்டுறதுக்கு ஒரு ப்ரொவிஷன்ஸும் கொடுத்துருக்காங்கங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணுன்னா இந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுபோல் உங்களுடைய வீடு விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சிறந்த முறையில் விற்று தருவோங்க.